ஹலோ மக்களே, இன்னைக்கு ஜூன் ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுங்க. நம்மளுடைய வாழை நடவோட பயணம் தொடங்க போகுது. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது சென்ட்ல ஐநூற்றம்பது மொந்த வாழைக்கண்ணை வந்து நடவு பண்ணலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருந்தோம். நம்ம நடவு பண்ணதுக்கப்புறம் என்னென்ன வேலைகள்லாம் செஞ்சோம், என்ன உரம் கொடுத்தோம், எவ்வளோ முதலீடு போட்டு எவ்வளோ லாபம் எடுத்தோம், லாபம் எடுத்தோமா அப்படிங்கிற மாதிரி நிறைய நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் வாழை விவசாயத்தை பற்றி உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. நீங்களுமே ஸ்டார்டிங்கில் ஒரு பிகினராக வாழை விவசாயம்லாம் பண்ணுறீங்க அப்படின்னா இதை பார்க்கும்போது கண்டிப்பாக நிறைய ஐடியாஸ் கிடைக்கும் அப்படின்னு நம்புகிறேன். மொந்த வாழையிலேயே வந்து நிறைய வெரைட்டி இருக்குங்க. நம்ம சூஸ் பண்ணியிருக்க வெரைட்டி வந்து ஈரோடு மொந்தன் அப்படின்னு சொல்லுவாங்க. வாழையை பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லாருக்கும் தெரியும், ஏக்கருக்கு ஒரு தொள்ளாயிரத்தி அறுபது டு ஆயிரம் கன்று வரைக்கும் வைக்கலாம். நம்ம அறுபது சென்ட் அப்படிங்கறதுனால ஒரு ஐநூற்றம்பது கன்று வந்து நம்ம எடுத்திருக்கோம். ஏழு அடிக்கு ஒரு கன்று அப்படின்னு வைக்க போகிறோம். அது இன்னொரு விஷயம் சொல்லுவாங்க, நம்ம வந்து இந்த கன்று செலக்ட் பண்ணுறோம் பார்த்தீங்களா, இந்த வாழைக்கட்டை, இது வந்து ஒரு தொள்ளாயிரம் கிராம் கரெக்டாக அப்ராக்சிமேட்டாக இருக்குது அப்படின்னா ஓரளவு கீல்டு நல்லா கொடுக்கும் அப்படிம்பாங்க. ஏன்னா ரொம்ப பெருசாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப இளங்கன்னாவும் இருக்கக்கூடாது அப்படிம்பாங்க. நம்மளும் கரெக்டாக பார்த்து சூஸ் பண்ணியாச்சுங்க. அது நம்ம மெயினாக சுத்துக்கால்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வெயில் படுது இல்லையா, ஏன்னா நம்ம உள்ளே வைக்கிற கண்ணெல்லாம் நிழல்ல வருது அப்படிங்கிறனால நல்லா சீக்கிரமாக வளர்ந்து வந்து தார் போட ஆரம்பிச்சிடும். ஆனால் சுத்துக்கால் வந்து பார்த்திங்கன்னா எப்பவுமே கொஞ்சம் லேட்டாக தான் தார் போடும். ஸோ அதனாலே நம்ம சுத்துக்காலுக்கு மட்டும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெருங்கண்ணாக வாங்கி வைக்க சொல்லுவாங்க. இதெல்லாம் நம்ம நடவு பண்ணும்போது கற்றுக்கிட்ட டிப்ஸுங்க. உங்களுக்குமே இதை பற்றி தெரிஞ்சால் சொல்லுங்கள். இது வந்து வயல்காடு அப்படிங்கிறனால தண்ணி வந்து கொஞ்சம் அப்பப்போ இருக்காதுங்க ஒவ்வொரு சீசனுக்கு. அதனால நம்ம ட்ரிப் தான் போட்டிருந்தோம். இதுக்கு முன்னாடியே ட்ரிப் போட்டிருந்தனால அந்த செலவில்லை. அது டில்லர்லேயே வந்து பார்த்திங்கன்னா நல்லா உழவு ஓட்டியாச்சு. அதுக்கப்புறம் நம்ம கண்ணெல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து எடுத்து கட்டும் போது நல்லா ஓட்டி விட்டுக்கலாம் அப்படின்னு. நம்ம இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா இந்த அறுபது சென்ட்டுக்கு தாங்க நம்ம நார்மலாக நடவு பண்ண போகிறோம், ஏழு அடிக்கு ஒன்றுன்னு. இன்னும் மீதி கண்ணெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரம் கண்ணுக்கிட்ட வந்து அடர் நடவு முறை அப்படின்னு சொல்லுவாங்க. நான் அதை பற்றி உங்களுக்கு வந்து வீடியோ நடுவில் காமிச்சிருக்கேன், கண்டிப்பாக பாருங்கள். நம்ம அடர் நடவு பண்ணும்போது பார்த்திங்கன்னா நம்ம ஏக்கருக்கு ஒரு முந்நூற்றம்பது கன்று வந்து சேர்த்தி வைக்கிற மாதிரி இருக்கும். அது இந்த காடு வந்து கொஞ்சம் மேடு பள்ளமாக இருக்குங்க. நம்ம சரி சமமாக ஓட்டி நீட்டாக வந்து பாத்தி கட்டிலாம் வைக்கிற மாதிரி இருக்காது. நம்ம அப்படியே பிளைனாக வச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் டில்லரில் வந்து எடுத்து கட்டிக்கலாம் அப்படின்ட்டு.
மண்ணை எவ்வளோ தூரம் தள்ளி போட்டிருக்கு.
விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எப்படி மண் வளம் எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி இருக்காதோ அதே மாதிரி தாங்க நம்ம பண்ணுற ஒவ்வொரு நடவும் நமக்கு ஒரே மாதிரி அனுபவத்தை கண்டிப்பாக கொடுக்காது. ஏன்னா நம்ம இதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா செவ்வாழை, தேன்வாழை, நேந்திரம், கதலின்னு நிறைய வெரைட்டி வந்து வாழை போட்டிருக்கோம். அதெல்லாம் விட இப்போ போடுற மொந்த வாழை கண்டிப்பாக நமக்கு ஒரு வித்தியாசமான அனுபவத்தை தான் கொடுக்க போகுது. நம்மளே டில்லரில் உழவு ஓட்டிட்டோம் அப்படிங்கிறனால பெருசாக உழவு கூலி போடலங்க. நம்ம நடவு பண்ணோம் இல்லையா, நம்ம ஊர் சைடில் ஒரு கண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபாய் அப்படிங்கிற கணக்கில் நடவு பண்ணி கொடுக்குறாங்க. அப்போ ஐநூற்றம்பது கண்ணுக்கு நம்ம சொல்லணும்னா ஒரு ரெண்டாயிரத்தி எட்நூறுபா செலவாயிருக்குங்க நடவு கூலி. நடவு பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காடு இப்படி தான் இருந்தது.
இன்னைக்கு தேதி வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுங்க. நம்ம நடவு பண்ணி கிட்டத்தட்ட ஒரு எழுபது நாள் கிட்ட ஆயிருச்சு. கண்ணு பாருங்களேன், நல்லா இந்த அளவுக்கு வளர்ந்து வந்துருச்சு. வாழை வந்து கிட்டத்தட்ட பத்து மாதத்துக்கு மேலே ஆயிரும். நம்ம ஊடு பயிராக வந்து பார்த்தீங்கன்னா சோளம் போட்டிருந்தோம், ஸ்வீட் கார்ன். ஏன்னா ஸ்வீட் கார்ன் வந்து ஒரு மூணு மாதத்துலேயே அறுவடை பண்ணிக்கலாம். அதிகமாக இல்லைங்க, ஒரு நூறு விதைக்கிட்ட போட்டிருந்தோம். வீட்டுக்கும் சாப்பிட்டுக்கலாம், அதிகமாக இருந்தால் வெளியிலையும் சேல் பண்ணிக்கலாம் அப்படின்னு நல்லா வளர்ந்து வந்துருந்தது. எழுபது நாளுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டம் இப்படி தான் இருந்தது. ஐநூற்றம்பது கண்ணுமே நல்லா சூப்பராக வளர்ந்து வந்துருந்தது. பார்த்தீங்கல்ல, ஸ்வீட் கார்ன் வரத்துக்கு முன்னாடியே மயில் சிக்னல் கொடுக்குது, நான் சாப்பிட ரெடியாக இருக்கேன்னு. பட் கொஞ்சம் கஷ்டம்தாங்க, ஏன்னா ரொம்ப காடாக இருக்கிறதுனால மயில் குருவிக்கிட்ட இருந்து காப்பாற்றுறதெல்லாம் பார்க்கலாம். இன்னைக்கு தேதி வந்து பார்த்தீங்கன்னா September eleven two thousand twenty three. நம்ம கிட்டத்தட்ட கண்ணு நடவு பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மாதத்துக்கிட்ட ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜ்க்கு வந்திருக்கு. நம்ம சோளமும் அறுவடை பண்ணி எடுத்தாச்சுங்க ஸ்வீட் கார்டும். ஆனால் நூறு கார்னில் வந்து நம்ம ஒரு இருபது கார்ன் தான் வீட்டுக்கு எடுத்திருப்போம். மீதி எல்லாம் குருவி கம்ப்ளீட்டாக கொத்திருச்சு. எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா வாழையை பொறுத்த வரைக்கும் நம்ம இந்த ஸ்டேஜில் எடுத்து கட்டினா நல்லா அந்த வேர் போய் நல்லா ஈல்டு வரும் அப்படிம்பாங்க, மரம் நல்லா வளர்ந்து வரும் அப்படிம்பாங்க. அதனால் மேக்ஸிமம் வாழையை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா இந்த ஸ்டேஜில் நல்லா மண் அணைச்சி கட்டிடுவாங்க. நம்மளும் சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா மண் அணைச்சி கட்டியாச்சு. காடே பாருங்களேன், பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்தது. வாழைக்கு மண் எடுத்துக்கட்ட வந்து பார்த்திங்கன்னா மரத்துக்கு அஞ்சு ரூபா அப்படிங்கிற கணக்குலையும் வாங்குறாங்க. இன்னொரு சில இடங்கள்ல ஏக்கருக்கு இவ்வளோ அப்படின்னு வாங்கிடுறாங்க. அதுவும் நம்ம இந்த மாதிரி கம்மியான அளவுலாம் போடுறோம் அப்படின்னா மேக்ஸிமம் நம்ம லேபர் காஸ்ட்லாம் கம்மி பண்ணிக்கலாங்க. நிறைய வேலைகளை நம்மளே செஞ்சுக்கிற மாதிரி தான் இருக்கும். பா எடுத்து கட்டுனது அப்படியே பயங்கரமாக மண் வாசனையாக இருக்குது வாழையோடு சேர்ந்து. எப்படி இருந்த காடு எப்படி மாறிடுச்சு பாருங்களேன். வாழை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மாதிரி உழவு ஓட்டி மண் அணைச்சு கட்டுறதுல நமக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா களையை கம்ப்ளீட்டாக கட்டுப்படுத்தலாம். காடு பாருங்களேன் எந்த அளவுக்கு சுத்தமாக இருக்குது அப்படின்னு. இன்னொன்று நம்ம நல்லா உரம்லாம் போட்டு இந்த மாதிரி மண்ணை கிளறி விட்டோம் அப்படின்னா அந்த வேருக்கு நல்லா சத்து இறங்கி நல்லா ஈல்டு வரும், செடி வந்து நல்லா வரும் அப்படிம்பாங்க.
நம்ம இன்னைக்கு வாழை மரத்துக்கு மண்ணெல்லாம் அணைச்சு கட்டிட்டு பார்த்தீங்கன்னா கூட எடுத்துக்கிட்டு கிளம்பியாச்சு. பனம்பழம் தேடி ஒரு பயணம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா கிராமத்தில் இருக்க நிறைய பேருக்கு தெரியும் இது வந்து ஒரு ஃபேவரட்டான வேலை அப்படின்னு.
கிழங்கு இருக்கா?
கரெக்டாக இந்த சீசனுக்குலாம் பார்த்தீங்கன்னா பனை மரத்துக்கடியில் அவ்வளோ பனம்பழம் கிடக்கும். ஒரு சிலர் சுட்டும் சாப்பிடுவாங்க. பட் நம்ம வந்து பார்த்திங்கன்னா நிறைய பனங்காயெல்லாம் எடுத்துகிட்டு வந்து போட்டு அதை அப்படியே மண்ணில் போட்டு புதைச்சி வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். கரெக்டாக அதை வந்து மேடாவை மாதிரி கொட்டி மண்ணெல்லாம் கொட்டி புதைச்சி வைப்பாங்க. நிறைய பனங்கிழங்கும் கிடைக்கும். அதுவுமே நம்ம இன்னைக்கு பொறுக்கி எடுத்துகிட்டு போயிடலாம். அதுவும் பாதி கையில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பூச்சி இருந்தது. ஆனால் நிறைய இருந்ததுங்க. ஒரு டிராக்டர் எடுத்துகிட்டு வந்து ஃபஸ்ட்லாம் லோடே கொண்டுட்டு போய் போட்ட காலமெல்லாம் இருக்குது. இப்போல்லாம் லோடில் போடலன்னா கூட ஒரு கூடையிலையாச்சும் போடலாங்க. அட்லீஸ்ட் வீட்டுக்காவது பனங்கிழங்கு சாப்பிட்றதுக்காகவும். ஏன்னா பனங்கிழங்குல எவ்வளோ சத்துன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இதெல்லாம் பாருங்களேன், எப்படி எல்லோயிஷாக இருக்குது. அப்பா செம்ம கலர்ஃபுல். பட் எனக்கு வந்து சுட்டு சாப்பிட்றது அளவுக்கு பிடிக்காதுங்க. நல்லா இந்த பனங்கிழங்குல பயங்கர ஃபேவரெட்டு. இல்லைன்னா சீம்பு ரொம்ப பிடிக்கும். அது எங்கள் தாத்தாலாம் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அவ்வளோ பனை சீம்பு வெட்டி கொடுப்பாங்க. பாறையில் தான் மண்ணு கொட்டி இந்த பனங்கிழங்கே வந்து போட்டு வச்சுருப்பாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். அப்போல்லாம் ஸ்நாக்ஸே அதாங்க. நிஜமாவே இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்யறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படின்னாலுமே உடல் உழைப்பு அதிகங்க. ஆனால் அந்த உடல் உழைப்புக்கு தேவையான சத்து நமக்கு இந்த பொருள்ல இருந்தே சூப்பராக கிடைச்சிருது. அவ்வளோதாங்க. நம்மளும் பார்த்தீங்கன்னா ஒரு கூட நிறைய பனம்பழம் வந்து கொட்டி வச்சாச்சு. டைம் இருக்கும்போது தான் கொட்டி வச்சிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறமா நம்ம சூப்பராக வந்து இதை பனங்கிழங்குக்கு ரெடி பண்ணிடலாம். நம்ம பனம்பழம் எடுத்துகிட்டு வரதுக்குள்ளே பாருங்கள், நம்ம வாழையுமே சூப்பராக வளர்ந்து வந்துருச்சு. இன்றைக்கி தேதி December twelve two thousand twenty three. கிட்டத்தட்டங்க நம்ம வாழை நடவு பண்ணி ஒரு ஏழு மாதத்துக்கிட்ட ஆயிடுச்சு. நல்லா இந்த அளவுக்கு வளர்ந்து வந்துருச்சு. எடக்கண்ணுமே பாருங்களேன் ஃபுல்லாக சுத்தம் பண்ணியாச்சு. டோட்டலாக மொந்த வாழைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு தடவை எடக்கண் வந்து சுத்தம் பண்ணுற மாதிரி இருக்குங்க, அறுத்து விடுற மாதிரி இருக்கும். ஆனால் தேன் வாழைக்குலாம் ஆறு ஏழு டைம் கூட நம்ம அறுத்து விடுவோம். ஆனால் மொந்த வாழைக்கு கொஞ்சம் கம்மியாக தாங்க எடக்கண் வரும்னு சொல்லுவாங்க. நம்ம செவ்வாழையிலலாம் காமிச்சிருப்போம். இந்த சருவு பார்த்திங்கன்னா நம்ம அறுத்து விட்டு சுத்தம் பண்ணியிருப்போம். இது வந்து அப்படியே கட்டி விட்டாச்சு. ஏன்னா சருவு அறுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து களையுமே வர ஆரம்பிச்சிருச்சு. களையுமே வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக ஒரு மூணு டைம் நம்ம வந்து களை எடுத்து விடுற மாதிரி இருக்குங்க வாழைக்கு. மொந்த வாழை கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒம்போதுலேருந்து பத்து மாதத்துக்கு நல்லா நமக்கு வந்து அறுவடை பண்ணுற ஸ்டேஜ்க்கு வந்துடும். தார் வெட்டுற ஸ்டேஜ்க்கு வந்துடும்.
அது நம்ம ஆட்டரெல்லாம் கொடுத்தா நல்லாவே ரிசல்ட் தெரியுதுங்க. நமக்கு ஒரு மூணு டைம் எடக்கண்ணு இருக்கிற மாதிரி இருக்குங்க. அதே மாதிரி களையுமே ஒரு மூணு டைம் சுத்தம் பண்ணி விடுற மாதிரி இருக்கும். அதுக்கெல்லாம் நம்ம கூலி கணக்கு போட்டோம் அப்படின்னா ஒரு ஒன்பதாயிரத்துக்கிட்ட செலவாயிரும். அது நம்ம சருவு எடுத்துக்கட்டுறதுல நம்மளே பண்ணியாச்சு. இன்னைக்கு தேதி வந்து பார்த்தீங்கன்னா February one two thousand twenty four. கிட்டத்தட்டங்க வருடங்கள் கடந்து வந்துட்டோம் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆட்டோ எருலாம் வந்து வாங்கி வச்சுருந்தோம். நான் முன்னாடியே சொன்னேன் ஆட்டோ எரு கொடுக்கும்போது நல்ல ரிசல்ட் இருக்கா அப்படின்னு. கிட்டத்தட்ட ஆட்டோ எரு மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு டென் கிட்ட வாங்கியிருப்போம். வண்டி வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாயிரம் அப்படின்னு சொல்லிட்டுங்க கூலியோடு சேர்த்து. நமக்கு கொஞ்சம் கம்மியாக கிடைக்குதுன்னா அந்த டைமில் வாங்கி கொட்டி வச்சுக்கிறது. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மரத்துக்கும் ஆட்டு எரு மட்டும் ஏழு கிலோ அளவு கொடுத்துருப்பாங்க. டோட்டலாக ஒரு மூணாயிரத்தி எட்நூற்றம்பது கிலோ அளவுக்கு நம்ம ஆட்டு எரு மட்டும் எல்லா மரத்துக்கும் கொடுத்துருப்போம். இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா இந்த அளவுக்கு தார் போட ஆரம்பிச்சிருச்சுங்க. அப்படியே ஒரு ரவுண்ட் சுற்றி பார்த்துட்டு வரலாம் வாங்க. மேக்ஸிமம் எல்லா மரமும் தார் போட ஆரம்பிச்சிருச்சு ஓரளவுக்கு. இந்த சைட்லாம் பாருங்களேன், இப்போ தான் லைட்டாக அந்த புடவை விட ஸ்டார்ட் ஆகுது. வாழைக்கு தண்ணி கட்டுறதுக்கான ப்ரொசீஜர் வந்து பார்த்திங்கன்னா அப்பயே பழமொழியாக சொல்லியிருக்காங்க, காய்ச்சலும் பாய்ச்சலும்னு, காய காய தண்ணி கட்டணும் அப்படின்னு. அவ்வளோதாங்க. கரெக்டாக ஒரு ஒம்பது மாதம் ஆகும்போது பார்த்திங்கன்னா நல்லா தாரெலாம் இந்த அளவுக்கு போட ஆரம்பிச்சிருச்சு. இன்னொரு பத்து நாள் போனால் தாரே வெட்டலாம் அப்படிங்கிற அளவுக்கு இருந்தது. மொந்த வாழை பூ வந்து பார்த்திங்கன்னா வாழைப்பூ இருக்கு இல்லையா, அது வந்து கசப்புத்தன்மை அதிகமாக இருக்குங்க. அதனால் வந்து பொரியலுக்குலாம் யூஸ் பண்ண மாட்டாங்க மொந்த வாழை பூ பொறுத்த வரைக்கும். அதை நம்ம கட் பண்ணி அப்படியே காட்டுக்குள்ளேயே போட்டுடலாம். ஃபைனலி இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எதிர்பார்த்த அந்த நாள் February eighteenth two thousand twenty four. நம்ம ஜூன் சிக்ஸ்த்து நம்மளோட பயணத்தை ஆரம்பித்தோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா முதல் வெட்டுக்கு வந்து வந்துட்டாங்க. நிறைய தாருமே வெட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க, மொந்தவாழை தார் வந்து எப்படி வெட்டுறாங்க, என்ன ப்ரொசீஜரில் இதுக்கு ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்னு. நமக்கு ஃபைனல் ஸ்டேஜில் வரும்போது பார்த்திங்கன்னா இன்னொரு செலவும் வந்துருச்சு. ஏன்னா பாதி மரத்துக்கு வந்து மூங்கில் வந்து கட்டுற மாதிரி இருந்துச்சுங்க. ஏன்னா மரங்கள் வந்து சாயிற மாதிரி ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு நூற்றம்பது மூங்கில் வந்து கட்டியிருப்போம். மரத்துக்கு வந்து பதினேழு ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து அந்த செலவும் இருந்தது. மொந்த வாழை பாருங்களேன், நம்ம வந்து தேன் வாழையெல்லாம் பார்த்துருப்போம், தார் மட்டும்தான் வெட்டி எடுத்துகிட்டு போவாங்க. ஆனால் மொந்த வாழையில் தண்டுமே எடுத்துகிட்டு போகிறாங்க. எனக்குமே இவங்க சொல்லி தாங்க தெரியும், மொந்த வாழை தண்டு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் அப்படின்னு. இது வந்து ஃப்ரீ தாங்க. அவங்க வந்து நம்ம தார் வெட்டும் போது மரத்தை வெட்டி அப்படியே எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
மொந்த வாழையில் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாலை கட்டுறதுக்கு பூ கட்டுறதுக்குலாம் ஒரு நார் யூஸ் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அது வந்து இந்த மரத்துலேருந்து எடுப்பாங்களாம். எனக்குமே இவங்க சொல்லி தாங்க தெரியும். நம்ம அதை சேல் பண்ணோம் அப்படின்னாலுமே நமக்கு ஒரு குட்டி லாபம் கிடைக்கும்.
அவ்வளோ தண்டு வச்சிரு.
நானுமே பார்த்தீங்கன்னா இதாங்க ஃபஸ்ட் டைம் மொந்த வாழை தார் வெட்டுறதை பார்க்குறேன். ஏன்னா மற்ற தாரெலாம் அப்படியே பூ மாதிரி அப்படியே அழுங்காமல் கீழே வைப்பாங்க, அடிப்படாமல் இருக்கணும்னு. ஆனால் மொந்த வாழை பாருங்களேன், அப்படியே அசால்ட்டாக தள்ளி விடுறாங்க. ஏன்னா மொந்த வாழை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அப்படியே காயாக தான் கொண்டு போய் சேல் பண்ணுவாங்க. இதை வந்து பழுக்க வைக்க போகிறதில்ல. பஜ்ஜி, பொரியல் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஹாஸ்டல்ஸு, அப்புறம் கல்யாண வீடு அந்த மாதிரில தாங்க அதிகமாக வாழைக்காய் வந்து மூவ் ஆகும். அது சீசன் டைம், கல்யாண சீசன் டைமில் வாழைக்காய் நல்லாவே ரேட் போகும்.
இல்லை இந்த வியாபாரத்துக்கு போகிறோம்.
சரி சரிங்க, சீக்கிரம் முடிஞ்சிருண்ணா.
விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம என்ன தான் உழைப்பை போட்டோம் அப்படின்னாலுமே நமக்கு நேரம் அப்படிங்கிறது நல்லா இருக்கணுங்க. அது வாழை பற்றி நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஒரு காற்றெல்லாம் வந்துருச்சு அப்படின்னா ரொம்பவே கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். பட் நமக்கு இந்த டைம் பரவாயில்லைங்க, ஈல்டுமே நல்லா வந்திருந்தது.
நம்ம இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா தார் கணக்கில் அப்படியே அடைச்சாச்சுங்க. காடு ஃபுல்லாக மரம் இவ்வளோ அப்படின்னு சொல்லி பேசி விட்டாச்சு. தார் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் நல்லா இருக்குது அப்படிங்கிறனால ஸ்டார்டிங்கில் ஃபஸ்ட்டு வெட்டெலாம் வரும்போது பார்த்திங்கன்னா முந்நூற்றி முப்பது அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்க. ஸோ முந்நூற்றி முப்பது அப்படின்ட்டு இன்றைக்கி ஃபஸ்ட் டைம் வந்து ஒரு இரநூறு தார் வெட்டி எடுத்துட்டாங்க. அதுவும் பார்த்திங்கன்னா ஒரே ரேட்டில் போகலைங்க. ரேட் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிருச்சு. நம்ம நேரம் பார்த்திங்கன்னா எப்போவுமே ஏறாதுங்க, குறைஞ்சிக்கிட்டே தான் போவோம். அது நமக்குன்னு இல்லை, நிறையா பேருக்கு அதே ஃபீல் தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம முதல் வெட்டு வந்து பார்த்திங்கன்னா முந்நூற்றி முப்பது அப்படின்னு வெட்டினாங்க, ஒரு இரநூறு தார். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முந்நூறு அப்படின்னு சொல்லி ஒரு முப்பது ரூபா கம்மியாச்சு. ஒரு நூறு தார் வந்து முந்நூறுரூபா அப்படின்னு சொல்லி வெட்டியிருப்போம். அடுத்து ஒரு மூணாவது வெட்டில் வரும்போது பார்த்திங்கன்னா இரநூத்தம்பது ரூபாய்க்கு குறைஞ்சிருச்சுங்க. கொஞ்சம் ரேட் வந்து கம்மியாக ஆரம்பிச்சிருச்சு. ஓரளவுக்கு வெயிட்டுமே நல்லா இருந்துச்சுங்க தார். ஸோ நம்ம முந்நூற்றி முப்பதில் ஆரம்பித்து முந்நூறு இரநூத்தம்பது அப்படின்ட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக குறைஞ்சிருச்சுங்க. பட் பரவாயில்லைங்க, முந்நூற்றி முப்பதுலாம் இருக்கும்போது ஒரு இரநூறு தார் வெட்டிட்டோம். முந்நூறுங்கும் போது ஒரு நூறு தார், இரநூத்தம்பதுங்கும் போது ஒரு நூறு தாருங்க. அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு நூற்றம்பது தார்கிட்ட வெட்டாமல் இருந்தது. ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா தார் வெட்டி லோடு ஏற்றுட்டோம். அதுக்குள்ளே இங்கே வாங்கலேன், நான் உங்களுக்கு ஒன்று காமிக்கிறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அடர் நடவு முறை, அதையும் பார்த்துட்டு போயிடலாம். இதில் உங்களுக்கு பார்க்கும்போதே டிஃப்ரென்ஸ் தெரியும். ரெண்டு ரெண்டு மரம் பாருங்கள், அப்படியே பக்கத்து பக்கத்தில் இருக்கும். நம்ம இந்த மாதிரி வைக்கும்போது பார்த்திங்கன்னா நமக்கு தண்ணி செலவும் கொஞ்சம் மீதியாகும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கருக்கு ஒரு முந்நூற்றம்பது மரத்துக்கிட்ட அதிகமாகவும் வைக்கலாங்க. இதுவுமே பாருங்கள் புடவை வர ஆரம்பிச்சிருச்சு. நல்லா ஓரளவுக்கு பூ பாருங்களேன், பெருசாக தான் போட்டிருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு அடிக்கு ஒரு மரம் இருக்குங்க. இந்த கேப் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாத்திக்கு இன்னொரு பாத்திக்கும் பார்த்திங்கன்னா எட்டு அடி கேப் இருக்கும். இந்த ஒவ்வொரு மரத்தோட கேப் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு அடிக்கு ஒன்று. நான் எடுத்து தார் போடுறதும் உங்களுக்கு காமிக்கிறேங்க. ஓரளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அங்கே தார் வெட்ட ஆரம்பிச்சிருப்பாங்க.
ம்.
இப்போ எப்படி லோடு ஏற்றுறாங்க அப்படிங்கிறத போய் பார்க்கலாம் வாங்க.
ம்.
ஒரு பக்கம் தார் வெட்ட வெட்ட பார்த்தீங்கன்னா வேக வேகமாக வாழைத்தண்டுமே சூப்பராக எடுத்துட்டாங்க. ஆனால் இவங்க எடுக்கிறது பாருங்களேன் வித்தியாசமாக இருக்குது. நான் கூட கேட்டேன், ஏன் இவ்வளோ நீளமாக எடுக்கிறீங்க, குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாம் அப்படின்னு. இந்த மாதிரி எடுத்தால் சீக்கிரமாக கெட்டு போகாதுங்க. நம்ம வந்து நார்மலாக வாழைத்தண்டு கட் பண்ணி வச்சா கருப்பாயிரும் பார்த்தீங்களா, இந்த மாதிரி எடுத்துட்டா அப்படியே இருக்கும் அப்படின்னாங்க மார்க்கெட் கொண்டுட்டு போக வரைக்கும். ஆனால் ஆசையாக இருந்ததுங்க இவங்க வாழைத்தண்டு எடுக்கிறத பார்க்கும்போதே.
ஆ, அதெல்லாம்.
எப்படி ரெண்டு மூணு கட்டிக்கலாம், உங்களுக்கெல்லாம் ரெண்டே கட்டிக்கலாம்.
அவ்வளோதாங்க. சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி தாருமே வெட்டி முடிச்சிட்டாங்க. வாழைத்தண்டுமே எடுத்து வச்சிட்டாங்க. டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா நம்மளது மொந்த வாழையை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆறு வெட்டுக்கிட்ட வரும் அப்படின்னு நினைக்கிறேங்க. முதல் வெட்டு வந்து சூப்பராக முடிஞ்சிருச்சு. அப்படியே அழகாக அடுக்கி எடுத்துக்கிட்டாங்க.
சரி.
அப்பா பாருங்களேன், ஒரு வாழைக்காய் பஜ்ஜி சாப்பிட்றதுக்கு பின்னாடி எவ்வளோ பேரோட உழைப்பு இருக்கு அப்படின்னு. அவ்வளோதாங்க. முதல் வெட்டு வந்து பார்த்திங்கன்னா முந்நூற்றி முப்பது தார் அப்படின்னு சூப்பராக வெட்டி முடிச்சாச்சு. எல்லாமே லோடும் ஏற்றிட்டு கிளம்பிட்டாங்க. நமக்கு அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா எத்தனை தார் கணக்கு பார்த்து நமக்கு அமௌண்ட் கொடுத்துட்டு போயிடுவாங்க. அவ்வளோதாங்க. இன்றைக்கி ஃபைனல் ஸ்டேஜ் வந்து ரீச் பண்ணிட்டோம். இன்றைக்கி தேதி வந்து பார்த்திங்கன்னா April seven two thousand twenty four. கரெக்டாக ஒரு பத்து மாதம் முடிவடையும் போது பார்த்திங்கன்னா இப்படி தாங்க தோட்டம் இருந்தது. ஓரளவுக்கு எல்லா தாருமே வெட்டி முடிச்சாச்சு. இந்த ரெண்டு மாதத்துலேயே ஒரு ஆறு ஏழு வெட்டுக்கு வந்து வந்திருப்பாங்க. இன்னுமே அப்படியே அங்கங்கே ஒன்று ரெண்டு தார் இருக்குங்க. அதுவுமே இன்றைக்கி வந்து வெட்டி முடிச்சிருவாங்க. ஸோ மொந்த வாழை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு பத்து மாதத்துக்குள்ளே நம்ம ஃபுல்லாக அறுவடை வந்து முடிச்சுக்கலாம். இன்னொன்று மொந்த வாழை கட்டை வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது கட்டை விட மாட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம எடுத்து தான் வேறு கன்று வைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நம்மளும் அந்த பிளானில் தான் இருக்கோம். இதுவே நல்லா நோட் பண்ணி பாருங்கள். இந்த ஸ்டேஜில் பார்க்கும்போது தெரியும், நம்ம ஒரு ஐநூற்றம்பது கன்று வைக்கிறோம் அப்படின்னா நம்ம ஐநூற்றம்பது தாருமே வெட்டுவோம் அப்படின்னு சொல்ல முடியாது. நம்ம நல்லா ஈல்டு கொண்டு வந்தோம் அப்படின்னா கம்பல்சரி ஒரு ஐநூறு தார் வெட்டிடலாங்க. மீதி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து இருபது தார்லாம் வந்து சில மரம் சாய ஆரம்பிக்கும். சில தார் வந்து நல்லா போடாமல் பிஞ்சிலேயே கீழே விழுக ஆரம்பிக்கும். அந்த மாதிரி வேஸ்ட் ஆகிற மாதிரி நிறைய தாருமே நமக்கு போகும். இதெல்லாம் பாருங்களேன், அப்படியே சாஞ்சு விழுந்துருச்சு. அவ்வளோதாங்க. ஜூன் ஆறாம் தேதி ஆரம்பித்த நம்மளோட பயணம் ஃபைனலாக இன்றைக்கி வந்து முடிஞ்சிருச்சு. கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்குமே நிறைய ஐடியாஸ் கிடச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதில் ஏதாவது உங்கள் கருத்து இருந்தாலும் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். எங்களுக்குமே நிறையா விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்ட மாதிரி இருக்கும். அப்படியே வாங்க, அடர் நடவு முறை காமிச்சலையே அதுவுமே தார் போட்டுருச்சு. எந்த அளவுக்கு தார் போட்டிருக்கா அப்படிங்கிறதையும் பார்த்துட்டு போய்க்கலாம். இன்னொரு விஷயம் நான் ஃபைனலாக உங்களுக்கு சொல்லிடுறேங்க. நம்ம வந்து எவ்வளோ வந்து லாபம் எடுத்தோம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்லிடுறேன். இதெல்லாம் பாருங்களேன், தார் நல்லா போட்டிருக்கு. இதுக்குமே வந்து மூங்கில் கட்டுற மாதிரி தாங்க இருந்துச்சு. நிறைய மரம் வந்து சாய ஆரம்பிச்சிருச்சு. மூங்கில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுது பழசே இருந்தது, அப்படியே அதை கட்டியாச்சுங்க. அதனால் மூங்கில் வாங்குற செலவில்லை.
இதெல்லாம் பாருங்கள், பிஞ்சிலே எப்படி பழுத்துருச்சு அப்படின்னு. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபைனல் ஸ்டேஜ்க்கு வந்தாச்சுங்க. நான் ஃபைனலாக வந்து ப்ராஃபிட் எவ்வளோ கிடைச்சது அப்படிங்கிறத சொல்லிடுறேன். உங்களுக்கு வந்து ஒரு கேள்வி இருக்குங்க. நான் ஸ்டார்டிங்லேருந்தே உழ ஓட்டுனதுலேருந்து என்ன உரம் போட்டோம், என்னென்ன வேலைகள்லாம் பண்ணோம் அப்படிங்கிறத நான் சொல்லியிருப்பேன். அறுபது சென்ட் ஒரு ஐநூற்றம்பது மரம் வைக்கிறோம் அப்படின்னா ஒரு அப்ராக்சிமேட்டாக நீங்கள் கால்குலேட் பண்ணி சொல்லுங்கள், நம்ம வந்து எவ்வளோ முதலீடு வந்து போடுற மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத. ஏன்னா வாழை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம எல்லாருமே ஒரே மாதிரி வந்து முதலீடு வந்து போட மாட்டோம். ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு மாதிரி செலவு பண்ணுவோம். ஒருத்தவங்க வந்து உரம் அதிகமாக கொடுப்பாங்க, ஒருத்தவங்க கம்மியாக கொடுப்பாங்க, இல்லை நோய் தாக்கம் இருக்கனால நம்ம மருந்து அடிக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி வேறுபடுங்க. இருந்தாலுமே நான் இன்றைக்கி சொன்ன கால்குலேஷன் வச்சு நீங்கள் அப்ராக்சிமேட்டாக கால்குலேட் பண்ணி பாருங்கள். ஒரு ஐநூற்றம்பது மரம் வைக்கிறோம் அப்படின்னா நம்ம வாழைக்கு எவ்வளோ செலவு பண்ணோம் அப்படிங்கிறத இப்போ நான் ப்ராஃபிட் எவ்வளோ அப்படிங்கிறத உங்களுக்கு நான் சொல்லிடுறேன்.
இப்போ அப்படியே நம்ம ஒரு அப்ராக்சிமேட்டாக ஃபைனல் ப்ராஃபிட் வந்து பார்த்துடலாங்க. நான் ஸ்டார்டிங்கில் வந்து சொன்னேன், முதல் வெட்டு வந்து பார்த்திங்கன்னா முந்நூற்றி முப்பது அப்படின்னு சொல்லிட்டு மொந்த வாழை எடுத்துக்கிட்டாங்க. அது வந்து ஒரு இரநூறு தார் வெட்டியிருப்பாங்க. நமக்கு அப்போ கிடைச்ச லாபம் வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தாறாயிரம். அதாவது ஃபஸ்ட்டு வெட்டுக்கு நமக்கு அறுபத்தாறாயிரம் கெட்டு கிடச்சிதுங்க. செகண்ட் வெட்டு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு முந்நூறு அப்படின்னு ஒரு முப்பது ரூபா குறைஞ்சிருச்சு. அது வந்து ஒரு நூறு தார்கிட்ட வெட்டியிருப்பாங்க. அதில் வந்து நமக்கு ஒரு முப்பதாயிரம் கிடச்சிருக்கும். ஸோ இதுவுமே வந்து நல்ல ரேட், அதே ரேட் போயிருந்தால் நமக்கு இன்னும் கொஞ்சம் லாபம் சேர்த்தி வந்திருக்கும். ஆனால் ரேட் குறைஞ்சிருச்சு. அடுத்து மூணாவது வெட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னுமே ஐம்பது ரூபா குறைஞ்சிருச்சு. அப்பயும் ஒரு நூறு தார்கிட்ட வெட்டினாங்க. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தஞ்சாயிரம் கிடச்சிருக்கும். ஸோ ஃபைனல் ஆக ஆக பார்த்திங்கன்னா மொந்தவாழை ரேட் ரொம்ப கம்மியாயிருச்சு. டோட்டலாக வந்து நம்ம கடைசி இருந்த ஒரு நூற்றம்பது தாருமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு முப்பது தார்கிட்ட வந்து சாஞ்சது, காற்றுல உடஞ்சது, அந்த மாதிரி போயிருக்குங்க. அதுக்கு மேலே மீதி இருந்த தார் டோட்டலாகவே ஒரு பத்தாயிரத்துக்கிட்ட தான் வெட்டியிருப்போம். ஸோ அதுக்கப்புறம் ஒரு ஐநூறு ஆயிரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பன்னெண்டாயிரம் அப்ராக்சிமேட்டாக நான் போட்டிருக்கேங்க. அதுவுமே வந்துச்சான்னு நம்மளால் கரெக்டாக சொல்ல முடியாது. இருந்தாலும் நம்ம கொஞ்சம் ஹாப்பினஸ்க்காக ஒரு ரெண்டாயிரம் சேர்த்தி போட்டுக்கலாம். டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் வெட்டில் நம்ம வந்து ப்ராஃபிட்லேயே ஆட் பண்ண முடியாதுங்க. ஸோ ஸ்டார்டிங்கில் நமக்கு ஓரளவுக்கு நல்லா ரேட் போச்சு அப்படிங்கிறனால ஓரளவுக்கு நமக்கு லாபம் கிடச்சிது. டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு ஐநூற்றம்பது மரத்தில் அறுபது சென்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருஷத்தில் வந்து ஒரு ஒன்று முப்பதுங்க. நான் வந்து உங்ககிட்ட அதே கொஷின் வந்து கேட்டிருக்கேன், நமக்கு வந்து எவ்வளோ வந்து செலவாச்சு அப்படிங்கிறத, அதாவது நம்ம எவ்வளோ வந்து முதலீடு வந்து போட்டோம் அப்படிங்கிறத நீங்கள் கால்குலேட் பண்ணி இதை மைனஸ் பண்ணி பாருங்கள். ஒரு வருஷத்தில் மொந்த வாழையில் நமக்கு எவ்வளோ லாபம் கிடைச்சிது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இது வந்து ஒரு அப்ராக்சிமேட் கால்குலேஷன் தாங்க. எல்லா நடவும் இதே மாதிரி லாபத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. பட் நமக்கு ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு பரவாயில்லைங்க, மோசம்லாம் இல்லை.